இரு மனம் சேர்ந்து ஒரு மனமாவது திருமணம். திருமணத்தில் இணையும் தம்பதிகள் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்பதற்காகவே பெரியோர்களின் ஆசியுடன் மணமக்கள் வாழ்த்தப்படுகின்றனர். அவரவர்களின் விருப்பம் மற்றும் வசதிக்கு ஏற்றவாறு திருமணத்தை வீடு, கோவில், மண்டபம் என நடத்துகின்றனர். ஆனால் கோவிலில் திருமணம் செய்து கொள்வதால் கூடுதல் நற்பலன்கள் கிடைக்கும். திருமணம் கடவுளின் முன்னிலையில் நடைபெறுவதால் தம்பதிகள் அதற்கு பின் இறைவனின் ஆசீர்வாதத்துடன் வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். இது மன வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலும் கோவில்களில் எப்போதும் மந்திரங்கள் ஜபித்தல், இறைவனை பற்றிய பாடல்கள், தெய்வீக நடவடிக்கைகள் மட்டுமே மேற்கொள்ளப்படுவதால் எப்போதும் நேர்மறை கதிர்கள் அங்கிருக்கும். எனவே அங்கு மாங்கல்யம் சூட்டிக் கொள்வது சிறப்பான பலன்களை தரும். கோவில்கள் ஏற்படும் அமைதியான சூழ்நிலை திருமணத்தின் போது ஏற்படும் பதட்டங்களை குறைத்து தெய்வீகமான முறையில் அவர்களின் நம்பிக்கைகளை ஊட்டுகிறது. கோவிலில் தாலி கட்டி கொண்ட தம்பதிகள் முதலில் அக்கோவிலில் உள்ள மூலவரிடம் ஆசீர்வாதம் பெறும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். இது மிகப்பெரிய நல்ல நிகழ்வு. எனவே கோவில்களில் மாங்கல்யம் சூட்டிக் கொள்வதே சாலச் சிறந்தது.